மக்களை எல்லாருக்கும் வணக்கங்க. ஸோ இன்னைக்கான செகண்ட் ப்ரமோ ரிலீஸ் ஆயிருக்கு. செகண்ட் ப்ரமோலேயே வந்து காலையிலே வந்து நான் இப்படி ஒரு சபரியை நான் பார்த்ததே இல்லைங்க. அந்த அளவுக்கு வந்து சபரி வந்து பயங்கர கோபமா இருக்காரு. ஸோ இவ்வளோ நாள் எங்க சபரி போனீங்க, இந்த மாதிரி ஒரு கோபத்தை உள்ள அடக்கி அடக்கி வச்சிருக்கீங்களா அப்படின்றத அது எனக்கு தோணிச்சு. ஸோ அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்குற மாதிரி நம்ம சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ நீங்கள் போகிற ஒரு ஒரு லைக்குமே நம்ம வீடியோ வந்து பல பேர் போய் சேரும் மக்களே. ஸோ பார்த்து ஹெல்ப் பண்ணுங்க. ஸோ என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம சபரி அவர்கள் வந்து ரெண்டு பழத்தை எங்கேயோ வச்சிருக்காரு. ஸோ ரெண்டு பழம்ன்றது மாதுளை பழம், ஓகேங்களா? ஸோ எல்லாருக்கும் ரெண்டு மாதுளை பழம் இருக்க மாதிரி இவருக்கு ரெண்டு மாதுளை பழம் கொடுத்துருக்காங்க. இந்த மாதுளை பழத்தை வந்து யாரோ ஒரு நபர் ஒழிச்சு வச்சிருக்காங்க அப்படின்றது சபரியோட கான்செப்ட். யாரோ ஒழிச்சு வச்சிருக்காங்க. இப்போ எனக்கு அந்த பழம் வந்தே ஆகணும், அந்த பழம் இல்லைன்னா என்னால் வந்து மாத்திரை போட முடியாது, ஒரு ஹெல்த் இஷ்யூ எதாவது இருக்கு போல, அதனால மாத்திரை போன அந்த பழத்தை கொடுங்க கொடுங்கன்னு ஒரு பக்கம் வந்து பயங்கரமாக வந்து கேட்டிருக்காரு. ஸோ கேட்டுட்டு இருக்கும்போது நம்ம ஆரோர் என்ன சொல்றாங்கன்னா, அப்படியே ஆரோர பக்கம் தான் காட்டுறாங்க. ஆரோர் என்ன சொல்றாங்கன்னா, அந்த பழத்தை எடுத்தாலும் எனக்கு தெரியும், நீ போ நான் வாங்கி தரேன் மாதிரி சொல்லியிருக்காங்க, ஓகேங்களா? ஸோ அதை சொல்லிட்டு அவங்க என்ன பண்ண மறுபடியும் கமருதீன் கூட பேசிட்டே இருக்காங்களா. ஸோ மறுபடியும் சபரி ரொம்ப டென்ஷனாக வரான். நீங்கள் யார் அந்த பழத்தை எடுத்தது, இந்த பழத்துலலாம் விளையாடாதீங்க, எனக்கு வந்து ரொம்ப டென்ஷனாக இருக்குது, நான் அர்ஜென்ட்டாக மாத்திரை போட்டே ஆகணுன்ற மாதிரி வந்து சபரி ஸ்டாண்டிங்கில் இருக்காரு. ஸோ நம்ம ஆரோர் என்ன சொல்கிறாங்க, உனக்கு அவ்வளோ அர்ஜென்ட்டாக இருந்தால் என்னோட வாழைப்பழம் ரெண்டு இருக்கு, நீ சாப்பிட்டு மாத்திரை போட்டுற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க, ஓகேங்களா? அவருக்கு வந்து சப்போஸ் எமர்ஜென்சியாக இருக்கும், அதனால் வந்து இப்போதைக்கு கரண்ட்டாக இருக்கிற வாழைப்பழத்தை நீங்கள் வந்து சாப்பிடுங்கிற மாதிரி வந்து நம்ம ஆரோவர் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. மறுபடியும் சொல்கிறேன், நான் கேட்டு வரேன்டா நீ போடா, நான் கேட்டு வரேன்டா நீ போடான்னு சொல்கிறாங்க. பட் ஆனாலுமே சபரி வந்து யார் என்னோட பழத்தை எடுத்தது, அந்த பழம் எடுத்தது யாருன்னு சொல்லுங்க, எனக்கு ரொம்ப பசிக்குதுன்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுதான் சொல்லிட்டாங்களா ஆரோரை வந்து பழத்தை சாப்பிடுன்னு சொல்லிட்டாங்க. பட் அவருக்கு என்ன பிரச்சனைனா, இதை வந்து வேற யாரோ ஒளிச்சு வச்சிருக்காங்க. ஸோ யார் ஒளிச்சு வச்சாங்க எனக்கு தெரியுன்ற மாதிரி பயங்கரமாக யாரா ஒளிச்சு வச்சது,